ஸ்ரீ பத்ரா ஆன்மீக அன்பர்களுக்கு எம்.கே. பாஞ்சரத்னம் அம்பாள் உபாசகராகிய நான் உங்கள் அனைவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். எல்லா வளமும் பெற்று நீங்கள் பல்லாண்டு வாழ இறைவனை பிரார்த்திக் கொள்கிறேன். நமது சேனலில் தொடர்ந்து இரத்தனக்கல்களுடைய பயன்கள் எப்படி ஒவ்வொரு ராசிக்கு உதவும், அவற்றால் நமக்கு என்ன நன்மைகள், ஏற்றங்கள், வளர்ச்சிகள், முன்னேற்றங்கள், எவ்வாறு பாதிப்பிலிருந்து நம்ம விலகலாம், என்னென்ன நமக்கு அனுகூலமாகும் என்பதை பற்றி கூறி வருகிறேன். இன்றைய பதிவில் மிதுன ராசிக்கும் கன்னி ராசி உங்களுக்கு தெரியும். மிதுனத்தில் புத பகவான் ஆட்சியாகவும் கன்னியில் புத பகவான் ஆட்சி உச்சத்தையும் பெற்றிருக்கிறார். இதுல எல்லா கிரகங்களும் நட்பாக மிதுனத்தில் இருந்தாலும் சூரியன் மட்டும் பகை. அதே போல் கன்னி ராசியிலும் சூரியன் பகை. அதனுடன் நம்ம பார்க்கக்கூடியது சுக்கிர பகவான் நீசம். இப்போ எக்காரணத்தை முன்னிட்டும் இந்த ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனையே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா மற்ற கிரகங்கள் எல்லாமே அனுகூலம். இளைய சகோதர ஸ்தானம், குடும்பஸ்தானம், எல்லா விதத்துக்கும் அறிவு, ஒரு வித்தைகள், சகல விதமான சாஸ்திரங்களை அறிதல், இறைவன் வழிபாடு, எல்லா ஞானங்களும் தரக்கூடிய இந்த புத பகவான் மிதுனத்தில் ஆட்சியாகவும் அதே போல் கன்னியில் ஆட்சி உச்சம் பெற்றும் இருக்கிறார். இந்த இப்படிப்பட்ட ராசிகளுக்கு நாம் எதை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் மரகத பச்சைக்கல். மரகத பச்சைக்கல்ல நாம் பயன்படுத்த வேண்டும். அந்த என்ன ஒரு சிறியனா வட்டத்தில் போடக்கூடாது, சதுரத்தில் போட வேண்டும். ஏன்? சூரியன் வட்டத்தில் இருப்பதனால் சூரியனுடைய பிம்பம் வட்டம், அது அந்த திசைக்கு அவர் வந்து அந்த புத பகவானுக்கு அவர் பகையாக இருக்கிறார். அந்த வட்டம் என்பது இருக்காமல் நாற்கரமாக இருக்க வேண்டும், சதுரமாக. ஏன் என்றால் மற்ற கிரகங்கள் எல்லாமே அனுகூலம், ஆனால் அதை கன்னிக்கும் பயன்படுத்தலாம். ஏன் என்றால் சுக்கிரன் வந்து நீசமாக இருப்பதனால் நம்ம வந்து கவலைப்பட வேண்டியதில்லை. சரி, எந்த கல்லில் பண்ணா நல்லது? எந்த கல்லுனா மரகத பச்சை. எந்த உலோகம்? மிதுன ராசிக்காரர்கள் இரண்டு விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன அப்படின்னா, ஒன்று வெள்ளியிலையும் போடலாம், தங்கத்திலையும் போடலாம். ஆனால் கன்னி ராசிக்காரர்கள் தங்கத்தில் தான் போட வேண்டும். ஏன் என்றால் சுக்கிரன் அந்த இடத்தில் நீச்சம் பெறுகிறார். அப்போ வெள்ளி போட்டா அந்த பலன் முழுமையாக நமக்கு கிடைக்காது. அவர் ஆட்சியாக உச்சமாக இருந்தாலும் நமக்கு சுக்கிரனுடைய அனுகூலம் நீச்சத்தில் இருப்பதனால் நமக்கு பரிபூரணமாக கிடையாது. என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும்? நான் முதலே சொன்னேன், நன்றாக படிக்க வேண்டும், அறிவு வளர வேண்டும், ஞாபக சக்தி அதிகமாக கைகூட வேண்டும், தொழில் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான முன்னேற்றங்கள் வேண்டும், வித்தைகள் தெரிய வேண்டும், சகலவிதமான எப்படி நம்ம செய்தால் காரியங்கள் வெற்றி பெற வேண்டும், எப்படி என்னன்றது அறிவுபூர்வமான விஷயங்களும் ஆன்மீகபூர்வமான விஷயங்களும் கண்டிப்பாக இந்த புத பகவான் உதவுவர். புத பகவானுடைய எண் 5. அவர் அலிகிரகம், விஷ்ணுவோட பக்தன். ஆக இவருக்கு உகந்த நிறம் பச்சை. அதான் மரகத பச்சையை எடுத்து நாம் பயன்படுத்தும் பொழுது சகல வித்தைகளும் கைகூடும். அறிவு ஆற்றல் வெளிப்பட்டு தேர்வுகளில் வெற்றி பெறுதல், நிறைய மதிப்பெண்கள் கூடுதல், நமக்கு எண்ணற்ற விதமான அனுகூலங்களும் நமக்கு கிடைக்கும். இந்த ராசிக்கு பொன் பொருள் சேர்க்கைகளும் கைகூடும் மிதுனத்தை பொறுத்த வரைக்கும். அதே நேரத்தில் நம்ம இந்த மரகத பச்சையை நான் சொன்னது போல வெள்ளிலும் போடலாம், தங்கத்திலையும் போடலாம் மிதுன ராசிக்காரர்கள். ஆனால் கன்னி ராசிக்காரர்கள் தங்கத்தில் போட்டால் மிக நல்லது. ஏனென்றால் அந்த இடத்துக்கு உங்களுக்கு சுக்கிர பகவான் இருக்கிறார் அல்லவா, அவர் நீசம் பெற்று இருக்கிறார். அப்போ குரு பகவான் நட்பாக இருப்பதனால் அந்த இடத்தில் மஞ்சள் உலோகம் அப்படின்றது தங்கம், தாராளமாக தங்கத்தில் போடலாம். நான் சொன்னது போல சதுரத்தில் தான் போட வேண்டும், வட்டத்தில் போடக்கூடாது. ஓவல் வடிவத்தில் போடலாம், ரவுண்டில் போடக்கூடாது. ரவுண்டுனா வட்டம், மீதி எப்படி வேணாலும் போட்டுக்கோங்க. இது ஒரு நல்ல மாற்றத்தையும் வளர்ச்சி, முன்னேற்றம் அறிவுபூர்வமாக நீங்க உணர்வீர்கள். எந்த ஓரையில் போடக்கூடாது. மிதுன ராசிக்காரர்கள் சூரிய ஓரையில் போடக்கூடாது. கன்னி ராசிக்காரர்கள் சூரிய ஓரையிலும் சுக்கிர ஓரையிலும் போடக்கூடாது இந்த மோதிரத்தை. மற்ற எந்த ஓரைகளிலும் தாராளமாக இவைகளை பயன்படுத்தலாம். நிச்சயமாக ஒரு நல்ல அனுகூலம் கிடைக்கும். பெருமாள் வழிபாடு நன்மை பயக்கும். நல்லா போட்ட ஒரு 20, 21 நாள்லேயே உங்களுக்கு ஆச்சரியப்படும்படியாக ஞாபக மறதிகள் விலகும். மெயினாக ஞாபக மறதிகள், இந்த தட்டு தடுமாறி பேசுதல், வாக்குஸ்தானங்கள்லாம் பலிதமாகும். பேச்சுக்கள் நன்றாக வரும். புத பகவான் வித்தககாரகன்.
அவருடைய வித்தைகள் வாக்குஸ்தானத்தில் நிற்கும்போது எதிராளிகள் மயக்கி நிற்கும். அந்த திக்கி பேசுறது, தடுமாற்றமாக பேசுறது, யோஜனை பண்ணி பேசுறது, ஞாபக மறதி ஏற்படுது, படிப்பில் கவனம் சிதறுதல், மார்க் படித்தாலும் மார்க் வராத போகிறது, படிக்கும் போது மறதிகள் ஏற்படுது, படிக்கும் போது அசதிகள் ஏற்படுறது, ஒரு காரியங்களை எடுத்து பண்ணும்போது எப்படி செய்யலாம் எப்படி போகலாம் என்பதை நம்ம பார்க்கும் போது அதுக்கு ஒரு நல்ல ஒரு அறிவுபூர்வமாக சில எண்ணங்களை நமக்கு தோற்றுவிப்பது, இவை அனைத்துமே புத பகவான் தான். அதை தவிர உணவு சம்பந்தப்பட்ட தானியங்கள் வியாபாரங்கள் செய்பவர்களுக்கும் இது மிக மிக ஒரு ஆச்சரியப்படும்படியான யோகத்தை கொடுக்கும். ஹோட்டல், மளிகை கடை, புத்தக கடை, ஆன்மீக இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் இந்த புத பகவானுடைய அனுகிரகம். தோட்டப்பயிர்கள். ஆகவே இந்த முறையை பயன்படுத்தி நீங்கள் மோதிர விரலில் அணியுமானால் நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதை கூறி நீங்கள் பலன் பெற வேண்டும், பலம் பெற வேண்டும், முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று அம்பாளின் ஆசையுடன் உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். உங்கள் இதுவரை உங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளவும். கொடுக்கப்பட்ட பெல் பட்டனை அழுத்தினால் நாங்கள் போடும் பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு இந்த அளவு மோதிரங்கள் கொடுத்தீர்களானால் நாங்கள் அந்த சென்ட் கேரட் பார்த்து உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் ஆர்டர் எடுத்து செய்து தருவோம். கீழ்கண்ட எண்ணை தொடர்பு கொண்டு எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் நிச்சயமாக கமெண்டில் சொல்லவும். பயன் பெறுவீர்கள், வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் காளி உபாசகர் MK Pancharatnam. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் கடகராசிக்கு என்ன என்ற பலனை பார்ப்போம்.